ஹாய் SSR families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு சந்தைக்கு போய் நம்ம மாடு வாங்கும்போது எது எதெல்லாம் பார்த்து மாடு வாங்கணும் அப்படின்றத தான் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாடு வாங்கும்போது நமக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நடத்தி காட்டணும். நடத்தி பார்க்கும்போது மட்டும்தான் அந்த மாடு எப்படி நடக்குது, நல்லா அழகாக சில சமயம் நான் மாட்டுக்காலில் எதுவும் புண்ணு இருக்கா செய்யுதா அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். நான் அடுத்து நம்ம என்ன பார்க்கணுன்னா மாட்டோட மடியை தான் பார்க்கணும். அந்த மடி வந்து ரெண்டு சைடுமே ஈக்குவலாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதுக்கடுத்து மாட்டோட காம்பு வந்து நாலு சைடும் நாலு பக்க காம்புமே ஒரே அளவாக இருக்கா அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து என்ன பார்க்கணும், மாட்டோட காம்பில் வந்து பால் பீச்சு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அப்படி பால் பீச்சு பார்க்கும்போது தான் மாடு வந்து சில சமயம் உதையுதா அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். ஏன்னா அப்படி பால் பீச்சும் போது உதையிற மாடாக இருந்தால் மடியில் கை வச்சு பால் பீச்சும் போதே அது வந்து உதையும். அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே பார்த்து வாங்கிக்கிறணும். அப்புறம் என்னென்னா, அந்த பால் மாட்டில் வந்து பால் பீச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியும் ஏதாவது காம்பில் வந்து பால் வருதா. சில மாட்டில் வந்து 3 காம்பாக இருக்கும், சில மாடு வந்து 2 காம்பாக இருக்கும், 4 காம்புலையுமே ஒரே அளவாக பால் வருதா. அப்படி வந்து பால் வரும்போது சில காம்பில் வந்து 10 அடி கம்மியாக வரும். அதுவுமே நம்ம வந்து நல்லா வந்து பார்த்து வாங்கணும். அதுக்கடுத்து மாட்டோட பல், மாட்டோட பல் வந்து கொக்கி பல்லாக இருக்கா என்னன்னு சொல்லி பார்த்து வாங்கணும். ஏன்னா கொக்கி பல்லாக இருந்துச்சுன்னா அந்த வந்து தீவனம் தின்னும்போது அந்த தீவனத்தை வந்து கீழே வந்து துப்பிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து வாங்கணும் மாட்டில் சந்தையில் வாங்கும்போது. ஏன்னா சந்தையில் வாங்குற மாட்டுக்கு வந்து எந்த கேரண்டியுமே கிடையாது. நம்ம வந்து ஒரு மாடு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த மாட்டுக்கு வந்து அமௌண்ட்டை கொடுத்து நம்ம வந்து திரும்ப வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். திரும்ப வந்து வாங்கினவங்ககிட்ட வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து வாங்கின மாடு இப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து ரிட்டன் வந்து அனுப்ப முடியாது. இதே லோக்கலில் ஏதாவது மாடு வாங்கினோம்னா நான் அந்த மாட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரிட்டன் அனுப்பிக்கலாம். ஆனால் சந்தையில் வாங்குற மாட்டில் வந்து அப்படி வந்து ரிட்டன் வந்து அனுப்ப முடியாது. அதனால் நம்ம தான் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாடு வந்து எப்படி இருக்குன்னு செய்யுதுன்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கிறணும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அந்த சுழியே இல்லைனாக்கு 25 ரூபாய்க்கு மாடு வாங்க, 27க்கு மாடு வாங்க.
நம்மளுக்கு 5000 ரூபாய் இருக்கு. வித்தா விக்கெட் இல்லாட்டி இருக்கட்டும்.
எதுக்கு பல்லு போடல பக்கம் மாடா அர்ச்சனை பக்கம் எத்தனை மாடா இருக்கப்பா பல்லு போட்டா என்ன உயரம்?
சவுடுக்காக சொல்லிட்டு வந்துருந்தாங்க. ஆளு கேட்கலுங்கிறா. காய் சொல்லிட்டு
அதுக்கு மாட்டோம் அவனை 4 ரூபா சேர்த்து போட்டாரு.
மதிமையன் கேட்டு விட்டு போயிட்டேன். நான் போ ஆகும்னா பாப்பேன், ஆனா அடுத்த வாரம் பணம் கூட அவன்கிட்ட ஓட்டி விட்டு போனாங்கிறேன். கேட்டு எடுத்திருக்கேன்ல. அவங்க அண்ணக்காரன். வா
வா வா வா.
அதான் முடிச்சு போய் வேலை வச்சுட்டு வந்துருக்காங்க. வந்து எப்படி கொண்டு வரான வந்து வேலை வெட்டி வச்சு என்னன்னே வேலை வெட்டி வச்சு ஏன்னா சவுடு கட்டி வச்சுட்டு இருப்பாங்க அவ்வளோ அவங்க.
சரி, என் கண்டு இப்படி நல்ல குருவா இருந்தாலும் இட குருவால நிறைய செஞ்சு விட்டுருவாங்க. மாடு ஆகாதுண்ணே. அங்கண்ணே அங்கண்ணே மாடு நம்ம பிடிக்க மாட்டேங்கிறனால அங்கனே வாங்கி தரேன்றாங்களா? தப்பு கொண்டு இதில் பூரா இப்படி இதை காட்டி நல்லா மாடுங்க. 8 லிட்டர் 10 லிட்டர் 28 30 வாங்கி தரேன்னு சொல்கிறாங்கல்ல. நமக்கு கொஞ்சம் பருவட்டு சாலை கொஞ்சம் சொல்லி தானே வித்துறது. பாப்பா இல்லாட்டி வீட்டில் போடுவோம்னே. விற்று விற்று என்னன்னு நீயும் பார்த்துருக்கல. வியாபாரம் பண்ணி போனா தள்ளி கட்டுனேன். ஆமாண்ணே, ஒரே டிவி தானே இருக்குது. என் மேலே எடுத்து எங்கள் அப்போ 1.5 லட்ச ரூபா எடுத்துல முடிஞ்சுச்சு. பால் ஊற்ற போய் தானே என்னானே பையன் இல்லைண்ணே.
பயங்கரமா எங்கேயா விசாரிச்சு பாரு, நீயா நொட்டிட்டு.
போறேனே போறேனே. ஆமாம், இவரை பார்த்துங்க, இவர் மிகப்பெரிய தரகர்.
ஆனா உட்காந்து பண்ண.